அரசியல்ல பலரும் சொகுசு எதிர்பார்த்து வருவாங்க ஆனா திமுகவுக்கு அந்த சொகுசு கிடையாது சில இயக்கங்களை பார்த்தீங்கன்னா சின்ன எஃப்ஐஆருக்கு கூட கட்சி விட்டு கட்சி தாவாங்க ஆனால் கொடூரமான அடக்குமுறைகளை எதிர்கொண்டு அவதூறுகளையும் பழிச்சொற்களையும் தாங்கி வன்மத்தையும் தாங்கி கருப்பு சிறப்பு தான் உயிர் மூச்சு அண்ணாவும் கலைஞரும் தான் சொன்ன கொள்கையில்தான் அவர் கட்டளைன்னு லட்சியத்துக்காக வாழக்கூடியவங்க தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடல்பரப்புகள் இந்த வலிமையெல்லாம் பட்டியல் போட்டு பதிவு செய்துள்ளதால் தான் தீரர்கள் கூட்டம் திமுகவை தியாக புத்தகம்னு சொன்னேன் அடுத்து திராவிட அரசியல் திராவிட அரசியல் வரலாற்றின் குப்பைத் தொட்டியில் எத்தனையோ இயக்கங்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கு ஆனால் எதிர்ப்பாளர்கள் எல்லாம் குப்பை தொட்டியில் எரிந்து கோட்டையை பிடிச்ச இயக்கம்னா அது திராவிட இயக்கம் தான் நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்டாங்க இவ்வளவு அவதூறுகளை தரந்தாழ்ந்த எல்லாம் எப்படி தாங்கிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க அதுக்கு என்னுடைய பதில் என்ன என்றால் இதெல்லாம் எங்களுக்கு புதுசாக இன்னைக்கிட்டே தப்பாக்கிறோம் பேரதை அண்ணா வழியில் சொல்லணும்னா வாழ்க வசவாளர்கள் தமிழ் சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கான நம்முடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதனால் தான் காலங்கள் மாறுது எதிரிகள் மாறுறாங்க ஆனா திமுக மட்டும் கம்பீரமாக நிலச்சி நிற்குது ஏன்னா தோக்க போறவங்களுக்கு எப்பவுமே அந்த பயம் வருனா தோக்க போறவங்களுக்கு என்ன திமுகவை பொறுத்தவரை நூறு நாள் தான் இருக்கு அவங்களுக்கு அந்த பயம் இருப்பது வாடிக்கை தான் இயல்பு தான் எஸ்ஐஆர் இருந்தே அவங்களுடைய பயத்தை நம்ம பார்க்கறோம் தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நியாயமான முறையில் தேர்தல் கமிஷன் நீக்கி இருக்கிறாங்க சில தவறுகள் இருக்கலாம் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கும் பொழுது சில தவறுகள் நடப்பது சகஜம்தான் அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் முன்னின்று யாராவது ஒன்று ரெண்டு பேர் நியாயமான நியாயமானவர்கள் நீக்கப்பட்டிருந்தா சேர்த்திக்கணும் அது நடக்கிறது தான் ஒன்று ரெண்ட பெரிதுபடுத்தி இதை பாருங்க எப்படி ஆயிப்போச்சு போச்சு எஸ்ஐஆர் எப்படி ஒரு பெரிய பூதத்தை கிளப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் அதிலிருந்தே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோல்வி பயம் நமக்கு தெரியுது அவங்க இன்னும் நூறு நாட்கள் ஆட்சியில் இருக்க போறாங்க அவ்வளவுதான் கடைசி நூறு நாட்கள் எப்பவுமே திருமணத்திற்கு பின்பு ஹனிமூனுமா இவங்க ஆட்சி முடியக்கூடிய லாஸ்ட் நூறு நாட்கள் ஹனிமூனாக இருக்கு தான் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அந்த பயம் நூறு நாட்கள்ல அந்த ஆட்சி தூக்கி எறியப்படுவது உறுதி அண்ணா தமிழக முதலமைச்சர் திரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்களே சொல்லுங்க மத அரசியல் செய்யறது யாரு நாங்க கிடையாது கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து ஈதுக்கும் வாழ்த்து தீபாவளிக்கும் வாழ்த்து கிறிஸ்துமஸுக்கு சர்ச்சில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இருக்காங்க ஈதுக்கு வாழ்த்து சொல்றாங்க தீபாவளியை கொண்டாடுறாங்க அவர் மத அரசியல் செய்யறாரா இல்ல தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் கிறிஸ்துமஸுக்கு மொதாலா போவேன் ஈதுக்கு முதலா மத அரசியல் செய்யறாங்களா தமிழக மக்கள் வெட்ட வெளிச்சமாக பார்த்து விட்டார்கள் கன்னியாகுமரியில எப்பொழுதும் கூட இந்த அரண்மனை கிறிஸ்துமஸ் விழா நடப்பது சகஜம் எப்பொழுதும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே இதற்கு முன்பு நடந்த விழால பங்கேற்ற இந்த ஆண்டு திமுக போகல ஏன் போகல டிவிக்குறீங்க தமிழக வெற்றி கழகத்தை கூப்பிட்டு அரண்மனை கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு அதனால் நாங்கள் வர மாட்டோம்னு அவங்க ரெண்டேத்துக்குள்ள கிறிஸ்துமஸ் விழால யார் கேக்கு சாப்பிடுவாங்கன்னு டிவி கேவுக்கு டிஎம் சண்டை அந்த பிளம் கேக் முதல்ல நீ சாப்பிடுவியா பிளம் கேக் முதல்ல நான் சாப்பிடுவேன் அது அரண்மனை விழாவில் நம்ம பார்க்கிறோம் அப்ப யார் எந்த அரசியல் செய்யறாங்க நம்ம பார்த்துக்கணும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் கிறிஸ்துவ சொந்தங்களோடு இருக்கின்றோம் தீபாவளிக்கு இருக்கிறோம் ஈதுக்கு இருக்கிறோம் நாங்கள் மத அரசியலை எங்கோதும் செய்யல கிறிஸ்துமஸ் விழாவை யாராவது இந்த மாதிரி பண்றாங்கன்னா கூட அதையும் நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படி இருக்கும்பொழுது முதலமைச்சர் எங்களையே மத அரசியல் எப்படி சொல்ல முடியும் டெலிவிஷனுக்கு ஒரே நேரத்துல நானும் கூட பார்த்தேன் அஞ்சு தனியார் தொலைக்காட்சி தமிழகத்துல ஒரே நேரத்துல பிளாஷ் பண்றாங்க ஐந்து தனியார் தொலைக்காட்சி அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா எல்லோருக்கும் அரசியல் தெரியும் எல்லாரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து எல்லோரும் என்ன நடக்குது முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பது மட்டும்தான் ஒற்றை இலக்கு ஒற்றை கருத்தா இருக்கு சம்பந்தப்பட்ட தலைவர்கள் திரு பியூஷ் கோயல் அவர்கள் தேர்தல் பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள் தகிலமோ வந்தாங்க அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க அதே போல கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திச்சிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் உட்பட எல்லா தலைவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க ஆனால் பொறுமையாக இருப்போம் பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாங்க எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிகளும் மரியாதையாக நடத்தப்பட்டு என் ஆட்சி ஏ அமரும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு அதனால் அந்த கூட்டத்தில் நான் இல்லை கூட்டத்துக்கு நான் போகல போகாத நான் கருத்து சொல்வது சரியாக இருக்கா அதெல்லாம் பேசிக்கிறாங்க அண்ணா அண்ணா டெல்லி பகதூர் அண்ணா நூறு நாள் இருக்கிறோங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை படிப்படியாக நம்முடைய தலைவர்கள் எல்லாம் உழைத்து இன்னைக்கு பூத்தை வந்து வலிமைப்படுத்தி இருக்கின்றோம் தமிழகத்தில் ஐம்பதாயிரத்தை தாண்டி பூத் லெவல் ஏஜென்ட் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறாங்க அறுபதாயிரம் பேர் இருக்கிறாங்க அறுபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல ஐயாயிரம் கம்மியா இருக்கு சோ இன்னைக்கு வந்து நாம எல்லா கட்சிகளோடு பூத் அளவுல போட்டி போடக்கூடிய இயக்கமாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து தொண்டர்கள்லாம் அதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள் ஆனா தான் ஏற்கனவே நான் சொன்னேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை எங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை மற்ற கட்சிகளுக்கும் தெரியும் அதனால் பொறுமையாக இருப்போம் எல்லா கட்சியின் மீது மரியாதை நமக்கு இருக்கு நம்முடைய ஒற்றை இலக்கு என்டி ஆட்சிக்கு வரணும் பொறுமையா இருக்கணும் நேரம் இருக்கு பக்காவா செய்யலாங்க நானே சொல்லிட்டேன் டிடிவி தினகரன் அண்ணன் ஜனவரி முழுவதும் அவங்க சொல்லியிருக்காங்க அவங்க கூட்டம் நடக்க இருக்கு பிரேமலதா விஜயகாந்த் அக்கா மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அக்கா ஜனவரி ஒன்பது சொல்லியிருக்கிறாங்க அவங்களுடைய கூட்டம் கடலூரில் இருக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மரியாதைக்குரிய ஓ பி அவர்கள் நேற்று கூட்டம் போட்டு கருத்து கேட்டிருக்கிறாங்க அதனால் இன்னும் நேரம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் யாரும் அவசரப்பட்டு எதுவும் பேச வேண்டிய கட்டாயமோ அவசியமோ யாருக்கும் இல்லை நல்ல ஒரு முடிவு வருங்க ஆனா காவல்துறையை பொறுத்தவரை இன்னைக்கு ரொம்ப மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ல காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க ஏதாச்சும் பேசினாவே எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க அண்ணாமலை வந்தாவே காவல்துறையை சப்போர்ட் பண்ணி மட்டும்தான் பேசுவார் அது பாயிண்ட் இல்லைங்கன்னா காவல்துறையிலும் கருப்பாடுகள் இருக்கிறாங்க எல்லா துறையிலும் கருப்பாடுகள் இருப்பதை போல காவல்துறையில் இருக்கிறாங்க ஆனா காவல்துறையில பனிஷ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும் சீருடையில் இருக்கும் பொழுதே ஒருத்தவங்க தவறு பண்ணாங்கன்னா அவங்க மேல கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க போலீஸ் மேனுவல்ல எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட் அப்பிஷ்மெண்ட் இன்னொருவருக்கும் உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்வது போல தவறு செய்திருக்கின்றார்கள் நடவடிக்கை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருப்பாங்க அதே நேரத்தில் காவல்துறை கடுமையான பணிச்சுமையில் இருக்கிறார் கடுமையான பணிச்சுமை நான் நான்கு நாட்களுக்கு முன்பு இங்கிருந்து சிக்கமங்களூர் போயிருந்தேன் எதுக்குன்னா காவல்துறையில என்னோட பிஏ இருந்த கான்ஸ்டபிள் சுதேஷ் கினி அவருடைய மகளுடைய திருமணம் இங்கிருந்து நான் சிக்கமங்கலூர் போய் அட்டன் பண்றேன் எல்லாரும் கேட்டாங்க எதுக்கு நான் சிக்கமங்களூர் வந்தீங்க நான் சொன்னேன் எங்கோடு காவல்துறையில கான்ஸ்டபிளா பணிபுரிஞ்சவர் இன்னைக்கு அவருடைய பொண்ணுடைய திருமணம் அப்படி மட்டும்தான் என்னால் கௌரவப்படுத்த முடியும் வேறு எப்படி என்னால் கௌரவப்படுத்த முடியாது அவருடைய திருமணத்திற்கு அன்னைக்கு நான் எஸ்பியா இருந்தேன் இன்னைக்கு நான் வந்திருக்கிற ஒரு தனி மனிதனாக ஆனால் நம்முடைய அதிகாரிகள் நடந்து கொள்ளுகின்ற விதமும் முக்கியம் சீனியர் ஆபிசர்ஸ் அவங்க ஒரு எக்ஸம்பிளரி லீடரா இருக்கணும் தமிழ்நாட்டில் கே விஜயகுமார் சார் போன்ற அற்புதமான மனிதர்களாக இருந்திருக்கிறாங்க அவர்களை போல லீடர்ஸ் இருக்கணும் கீழே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் அவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் காவல்துறை சீரும் சிறப்புமாக இருக்கும் இருப்பதற்கு மீடியா நண்பர்கள் நாம் எல்லாரும் சேர்ந்து தான் முயற்சி எடுக்கணும்